முதலாளி என்னாச்சு? இன்னைக்கு இன்னும் ட்ரக் வரல. எப்பயும் பதினொன்றைக்கெல்லாம் வந்துடுமே.
கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, கிளம்பிச்சான், வந்துட்டுருக்கோம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும்.
ச்சே, இந்த சன் டிவியில் ராமாயணம் நல்லா போயிட்டு இருந்தது. நல்ல கட்டத்தில் போட்டு முடிச்சிட்றான். அப்போ தான் விறுவிறுப்பான கட்டத்தில் முடிச்சாதான் நிறைய பேர் பார்ப்பாங்கன்ட்டு நல்லா பாடினே இருந்தானுங்க பசங்க. பாட்டு எப்பயோ முடிச்சிட்டான். இன்னைக்கு எப்போ தான் ஆறரை மணி ஆகுமோ, எப்போ தான் போடுவாங்களோ தெரியலையே.
என்ன தாத்தா ஜாலியாக உட்காந்து இருக்கீங்க போல. தாத்தா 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 காது கேட்கலையா? உங்களை தானே கூப்பிட்றேன் தாத்தா.
வாமா குட்டிமா, எப்பம்மா வந்த?
என்ன தாத்தா கனவு லோகத்தில் மிதக்கிறீங்க போலவே.
அட நீ வேற ஏம்மா, காது கேட்கலம்மா, இல்லைன்னா குரல் கொடுத்துருக்க மாட்டேன்.
தாத்தா சும்மா தான் நடிக்காதீங்க. பாட்டி கூட தானே கனவுல டூயட் பாடிட்டு இருந்தீங்க. பாட்டி ஞாபகமாகவே இருந்தால் சொல்லுங்க. பாட்டி வீடு வரையும் போயிட்டு வரலாம், வரீங்களா?
அட நீ வேற, நான் பாட்டி வீடு வரையும் நடந்து வந்தேன்னு வச்சுக்கோ, கை காலெல்லாம் அவ்வளோதான் போ. கொஞ்ச தூரம் இங்கேருந்து வீட்டுக்கு வெளியே அந்த கோழிக்கு தீனியை போடலாம்னு நினைக்கிறேன், ஏந்து போக முடியல. நீ வேற, பாட்டி வீடு வரையும் நடந்து வந்தேன்னு வச்சுக்கோ தாத்தா அவ்வளோதான், பாடியில தான் போகணும்.
தாத்தா இப்படிலாம் பேசாதீங்க தாத்தா. ஏமாம்மா உங்களுக்கு வேறு வார்த்தையே கிடைக்காத, எப்போ பார்த்தாலும் எதனா ஒன்று சொல்லிட்டு. என்னடி நீ ஏன்டி அவரை வம்பு வளர்த்துனுங்கிற? அம்மா நான் ஒன்றும் பேசலம்மா. தாத்தாவை எவ்வளோ நேரம் கூப்பிட்டேன் தெரியுமா, காதே கேட்கல. அதான் பாட்டி ஞாபகமாகவே இருக்குதா, பாட்டியை வீடு வரையும் போயிட்டு வரலான்னு தான் கேட்டேன். வேறு எதுவும் பண்ணல நான். எதுவும் பண்ணலன்னு தான் தெரியுமே. நாளைக்கு காலேஜ் ஓப்பன் பண்ணுறாங்களே, ஆ பத்து நாள் பத் பறந்து போச்சு, எப்படி தான் போச்சுன்னே தெரியல. காலேஜ் ஓப்பன் பண்ணுறாங்களே, பேக்கெல்லாம் நேற்று துவைச்சி போட்டேனே, அந்த பேக்கில் புக்கு கிக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சு நான் உட்காந்து பேசினுக்கிறேன். கம்முன்னு டிவி பார்த்து இந்த மனுஷனை வந்து வாயை கலர்ட்டு அவர் அவர் பாட்டுன்னு பேசி கிடக்குறாரு. எதுக்கு உனக்கு? நாங்கள் என்னமோ பேசுகிறோம், நீங்கள் போங்களேன். காலேஜ் நாளைக்கு தானே ஓப்பன் பண்ணுறாங்க. புக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. காலேஜ் போன வரைக்கும் எந்த போர்ஷன் தருவாங்களோ எந்த புக்கு தருவாங்களோ, ஒரு ரெண்டு நோட்டை மட்டும் எடுத்து வச்சிங்கன்னா போதும், வேறு எதுவும் தேவையில்லை. உங்ககிட்ட பேசுறதுல சாப்பாடு வலையே அடுப்பு மேலே போட்டு வந்தேன், அது வேறு பொங்கி போயிட்டுருக்கோம். நான் போய் அதை பார்க்குறேன். என்ன சார் காலேஜ் இல்லாத இருக்கவே ஒரே ஜாலி தான் போலவே, வெளியவே தான் எனி டைம், வீட்டில் ஆளே காணுமே.
ஆமாம் ஆமாம், நான் வெளியே போய் ஜாலியாக பைக் எடுத்துகிட்டு சுற்றிட்டு வரேன். கோழிக்கெல்லாம் ஒரு கோழிக்கும் அரிசி போடல, கத்தின்னு கிடந்துதுங்க. அதுக்கெல்லாம் அரிசி போட்டுட்டு இப்போ தான் வந்தேன். மேடம் என்ன தான் பண்ணுறீங்க வீட்டுள்ள? வெளியே போய் அந்த கோழியெல்லாம் கொஞ்சம் பார்க்கலாம்ல. ஆ என்ன வேற கேட்குற இதில் வெளியே சுற்றிட்டு வந்தேனான்ட்டு.
அதுக்கு தான் நீ இருக்கியே, அப்புறம் நான் ஏன் அந்த வேலையை செய்கிறேன்?
இந்த மாதிரி திமிரா பேசாதுன்னு எத்தனை வாட்டி சொல்கிறேன், கேட்குறியாங்கண்ணா?
இப்படி ஆனால் வலிக்குது விட்றா, இனிமேல் இப்படிலாம் சொல்ல மாட்டேன் வீடு. சும்மா தானே சொன்னேன், அதுக்கு போய் காதை பிடிச்சி திருவுற.
கோவப்படாத கோவப்படாத, நானும் சும்மா தான் பண்ணேன்.
ஒழுங்காக போயிடுறா.
சரி சரி விடுங்க, ஏன்டா வந்த உடனே பிள்ளைய சண்டை வலிக்கிற? சரி விடு குட்டிமா, அண்ணன் தானே.
சரி சரி, கோவம்லாம் போதும். நாளைக்கு காலேஜ் ஓப்பன் பண்ணுறாங்களே, என்ன ட்ரெஸ்லாம் எடுத்தியா இல்லையா? இல்லைனா வா கூட்டின்னு போகிறேன், ட்ரெஸ் என்ன வேணுமோ எடுத்துப்பேன்.
உடனே நடிக்காதடா, நீ போயிடு மரியாதையா. அடிச்சல என்ன?
என்ன ஒரே சத்தம்? எதுக்குடி இப்படி கத்துற நீ? அக்ஷயா என்னாச்சு?
எல்லாம் உன் பையனை கேளு, வந்தவொடனே அடிக்கிறான்.
நீ எதனா பண்ணியிருப்ப, நீ எதுவுமே பண்ணாத அவன் ஏன் அடிக்க போகிறான்?
அதானே பார்த்தேன், நீ எனக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுவ? அவனுக்கு தான் பண்ணுவேன். எனக்கு தெரியாது உன்னை பற்றி.
சரி சரி கோவப்படாத. ட்ரெஸ்லாம் எதுனா இல்லைன்னா சொல்லு, வா எடுத்துன்னு வரலாம் போய்.
நீ உடனே ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்காத. நான் ஏற்கனவே என் ஃப்ரெண்டு கூட போய் என்ன ட்ரெஸ்லாம் வேணுமோ எடுத்துக்கினேன்.
பரவாயில்ல, இன்னும் வேணும்னா கூட எடுத்து தரேன், வா என் கூட.
அப்படியே அடிச்சுட்டு அப்படியே சமாதானப்படுத்துறது தானே இப்படி பண்ணுறேன், அப்பா கிட்ட சொல்லக்கூடாதுன்ட்டு. நீ ஓவராக நடிக்காத என்ன.
ஏண்டி பிள்ளை அண்ணன் எவ்வளோ ஆசையாக கூப்பிட்றான், வா பாப்பா என்ன வேணுமோ எடுத்துக்கோ அப்படின்ட்டு. ஒன்று வரேன்னு சொல்லி, இல்லை வேணாம் இருக்குன்னான்னு சொல்லு. அது என்ன திமிரா பேசிகிட்டு இருக்க? என்ன பழக்கம் அது?
ஆமாம் ஆமாம், அடிச்சுட்டு அதுக்கு சமாதானப்படுத்துறதுக்கு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கான் உன் பையன்.
ஏய் என்ன அடிச்சு அடிச்சுன்னு சொல்லிட்டு இருக்க? காதை லேசாக தான் திருகணும், அது வலிச்சு கூட இருக்காது. அதுக்கு போய் இத்தனை வாட்டி சொல்றியே அடிச்சேன்ட்டு. வேணும்னா ஒரு அடி கூட அடிச்சிடு என்ன.
ஏண்டி இந்த மாதிரி அண்ணன் யார் கிடைப்பான்? ஆ சொல்ல, அங்கங்கே எது வாங்கி தந்தாலும் அவளுக்கு மட்டும் வாங்கி தரீங்க, எனக்கு வாங்கி தர மாட்டீங்கன்னு சண்டை போடுற பையனை தான் நான் பார்த்துக்கிறேன். என் பையனும் எது வாங்கி கொடுத்தாலும் தங்கச்சிக்கு வாங்கி கொடுத்தீங்களான்னா கேட்பான். அவ்வளோ பாசம் வச்சுருக்கான் உன் மேலே. நீ என்னடானா அவனை போய் அப்படி பேசிகிட்டு இருக்கியே. நீ விடுற, அவகிட்டலாம் அதெல்லாம் எதுவும் பேசாத. சாப்பாடு இப்போ தான் வெடித்தேன், வாங்க போய் சாப்பிட்லாம்.
சரிம்மா போங்க வரேன். அக்ஷயா சும்மா தான் பண்ணேன், கோச்சிக்காத என்ன.
ஏமாந்துட்டியா ஏமாந்துட்டியா? நானும் சும்மா தான் பண்ணேன்.
அக்ஷயா ஆனால் அடிக்கிறதுக்கு முன்னாடியே அடிச்சு அடிச்சேன்னு இத்தனை வாட்டி சொல்றியே, அடித்தா என்ன பண்ணுவ?
ஓ, உனக்கு அந்த அளவுக்கு தைரியம்லாம் இருக்கா?
இந்த மாதிரி பேசி தான் ஃபஸ்ட்டு காது திருவினேன், அதுக்கே இத்தனை வாட்டி அடிச்சிட்டேன்னு சொன்னேன். இதுக்கு மேலேயும் உங்ககிட்ட பேசினாலாம் வேலைக்கு ஆகாது.
சரி சரி, ட்ரெஸ் எடுத்துக்கு தர கூட்டின்னு போகிறனால வா, கூட்டின்னு போ, எடுத்துக்கிடு வா.
ஓடிடு மரியாதையா, பொய் சொல்லி ஏமாத்தினல, நடிச்சல, அழுகுற மாதிரி போயிடு. ட்ரெஸ்ஸும் கிடையாது ஒன்றும் கிடையாது உனக்கு. நான் போய் சாப்பிட போகிறேன். வந்தால் சாப்பாடு, இல்லைன்னா பட்னி.
சே, ஃபஸ்ட்டு அவன் எடுத்து தரேன் போதே போயிருக்கணும். எப்படி ஏமாற்றிட்டு போயிட்டான் பாரு. ட்ரெஸ்ஸும் கிடையாது ஒன்றும் கிடையாதான். சரி, நம்ம போய் சாப்பிடுவோம். இப்போதைக்கு தேவையான ட்ரெஸ்லாம் இருக்குது, அப்புறம் வேணா ஒரு நாளைக்கு உனக்கு கூட்டின்னு போய் எடுத்துன்னு வந்துடுவோம். தாத்தா டூ இயர் பாடினதெல்லாம் போதும், வாங்க போய் சாப்பிட்லாமா?
ஆ போலாமா.
என்ன இது வீட்டில் யாரையுமே காணுமே.
அக்கா அக்கா, அது சரி, ஃபோனை பார்த்துன்னு இருக்கும்போது கூப்பிட்டேன், எங்கேருந்து இவ குரல் கொடுப்பா. நம்மளுக்கு எதனா ஹோம்ஒர்க் சொல்லியிருக்காங்களான்னு மொபைல் எடுத்து பார்ப்போம். ஹோம்ஒர்க் எதுவுமே இல்லை, கொஞ்ச நேரம் கேம் விளையாடுவோம்.
என் பிள்ளைங்களா எப்போ பார்த்தாலுமா இந்த ஃபோனை போட்டு விட்டுட்டு இருப்பீங்க? கூப்பிடுறது கூட காதில் உயில பாரு.
என்னம்மா சத்யா, நாளைக்கு வேற காலேஜ் திறக்கிறாங்க. முதல் நாள் காலேஜுக்கு போகிற பிள்ளை சாமியை கும்பிட்டுட்டு போனா போகும்போதே நல்லா சாமியை கும்பிட்டுக்கோ. போய் வர வழியில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நல்லபடியாக போயிட்டு வரணும் கடவுளே அப்படின்ட்டு நல்லா வேண்டிக்கின்னு சாமி போட்டெல்லாம் வச்சுன்னு போனேன்.
சரிம்மா.
<laughs> சத்யா, நல்லா பட்டையை தீட்டின்னு போ, அப்பதான் சாமி எப்பயும் உன் கூடயே இருக்கும்னு. ஆமாம் தானம்மா? ஆ.
அம்மா என்னம்மா அவள் தான் கிண்டல் பண்ணுறானா, நீங்கள் கூட ஆன்றீங்க.
சோனி என்ன உனக்கு படிக்கும் போது கவனம் அதில் இருக்கணும், நாங்கள் பேசுறதுல வரக்கூடாது. பிள்ளை படிக்கிறாளேன்னு கொஞ்சம் பொறுமையாக பேசணும். அவ்வளோ சவுண்டாக பேசினா எங்கேருந்து படிக்கிறது? அமைதியாக இருக்கியா கொஞ்ச நேரம்? சின்ன பிள்ளைகளாக இருந்தது தான் ஞாபகம் இருக்குது. எப்பயோ இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டீங்க. எப்பயோ நீ காலேஜ் சி ஸ்கூலில் முடிச்சுட்டு காலேஜுக்கே போக போகிற. பஸ் எல்லாம் போயிட்டு வரணும். போயிட்டு வர வழியெல்லாம் ஜாக்கிரதையாக போயிட்டு வரணும். என்ன கூட படிக்கிற பிள்ளைங்க கூட போயிட்டு கூட படிக்கிற பிள்ளைங்க கூடயே வரணும். என்ன? ஆமாம் ஆமாம், எங்கன்னா தொலைஞ்சிட போகிற. கூட படிக்கிற பிள்ளைங்க கூடயே போயிட்டு கூட படிக்கிற பிள்ளைங்க கூடயே வந்துடுனா. சோனி ஒத்த வாங்க போகிற பரா நீ. நான் எதுவும் சொல்லமா? அங்கங்கே என்னென்னமோ நடக்குது. இதெல்லாம் நடக்குதை பார்த்தா பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கே பயமாக இருக்குது. நம்ம ஒழுங்காக இருந்தாலும் சுற்றிக்கிறவங்க ஒழுங்காக இருக்கணும்ல. நல்லபடியாக பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும். என்ன?
அம்மா நான் பார்த்து பத்திரமா சேஃப்டியாக போயிட்டு வரேன், கவலைப்படாதீங்கம்மா.
ஆமாம் ஆமாம், பார்த்து பத்திரமா சேஃப்டியாக போயிட்டு வரேன். ஏண்டி படிக்கிறேன்ட்டு உக்காஞ்சி கூட கூட வாயாடிட்டு இருக்கிறியா? இவளை நினச்சி கூட எனக்கு பயம் இல்லை, உன்னை நினச்சாதான் பயமாகுது போ.
ஏன் என்ன நினச்சி உனக்கு நான் பயம்?
இங்கே படிக்கும் போதே இவ்வளோ வாயாடுற, இன்னும் காலேஜெலாம் சேர்த்து விட்டா நீ அவ்வளோதான் போலவே. உன்னால் எப்படி நம்பி காலேஜில் சேர்க்கறது?
நீ நம்பி சேர்த்தாலும் பரவாயில்ல, நம்பாத சேர்த்தாலும் பரவாயில்ல, நான் எப்பயும் ஒரே மாதிரி தான் இருப்பேன். காலேஜ் படித்தாலும் சரி, ஸ்கூல் படித்தாலும் சரி, வேறு என்ன படித்தாலும் சரி. அம்மா இதுலேருந்து அவள் என்ன தெரியுமா சொல்கிறா, எங்கே படித்தாலும் என் வாய் குறையாதுன்னு சொல்கிறா.
யா is very correct. இந்த அளவுக்கு வாயாடுற, உன்னெல்லாம் காலேஜில் சேர்த்து விட்டு நான் பயந்து கிடக்கணுமா? என் சின்ன பெரிய பொண்ணை நினச்சி பயமே கிடையாது, உன்னை நினச்சாதான் பயமாக இருக்குது. இங்கே பாருமா, நான் உன்னை சொல்கிற நல்லா கேட்டுக்கோ. என்ன மாதிரி வாயாளியாக இருக்கிறவங்கள நல்லா நம்பலாம். இங்கே இருக்கிற காலேஜில் வெளிநாட்டுக்கு கூட அனுப்பலாம், ஏன் விண்வெளி கூட அனுப்பலாம். நான்லாம் பத்திரமா போயிட்டு பத்திரமா வந்துடுவேன். உன் பெரிய பொண்ணு மாதிரி இருக்கிறவங்கள நம்பவே நம்பாதே. ஏண்டி அவ என்னடி பண்ணா?
சோனி எதுக்கு தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க? உன்னை எதனா சொன்னாலும் உன்னை பற்றி பேசு, நீ எதுக்கு தேவையில்லாமல் என்னெல்லாம் சொல்லிகிட்ருக்க இதில் நடுவில் சொல்ல நீ ஏன்? ஆ சொல்லு சோனி.
சத்யா சத்யா கோவப்படாத, சும்மா தான் சொன்னேன். பிள்ளைகளா உங்களை தானே கூப்பிட்றேன், காதே கேட்கலையா உங்களுக்கு? ஐயா நீ எப்போ வந்த? நான் ஃபோன் நோண்டிட்டு இருந்ததுல நீ வந்ததே கவனிக்கல ஐயா.
நீ கூப்பிட்டுனா கவனிக்கிற, உணர்த்தி பாரு, அப்படியே உட்காந்து ஃபோனையே பார்த்துட்டு இருக்கா பாரு, என்னன்னு ஒரு குரல் கொடுக்குறாளா பாரு.
ஐயா அவ யார் ஐயா? உன் பேர் இல்ல, அவ அப்படிதான் ஐயா இருப்பா. ஏண்டி எவ்வளோ நேரமாக கூப்பிட்றேன், காது கேட்கலையா உனக்கு?
பாட்டி நீ எப்போ வந்த? நான் பார்க்கவே இல்லை உன்னை.
என்னடி என்னதான் கதை உண்டு, எப்போ பார்த்தாலும் ஃபோன், அந்த ஃபோனில் என்னதான் இருக்குது சொல்ல? என்ன பார்க்கலையா? என் நேரம் ஃபோனை பார்த்தா அப்புறம் எங்கேருந்து என்ன பார்ப்பேன்? எப்படி இப்படியே ஃபோனை நோண்டிட்டு இருந்தேன்னா உங்கள் அம்மா உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லட்டுமா? படிக்கிறதுக்காக இங்கே விட்டு வச்சிருந்தா நீங்கள் படிக்கிறதை தவிர வேறு எல்லாத்தையும் பண்ணுறீங்க. முக்கியமாக என்ன நேரம் ஃபோனை உட்காந்து நோண்டிங்கிறீங்க ரெண்டு பேரும்.
பாட்டி இப்போ தான் வந்து நான் மொபைலையே எடுத்தேன், எடுத்த உடனே வந்துட்டு இப்படிலாம் சொல்கிறீங்களே, இவ்வளோ நேரம் நாளைக்கு காலேஜ் திறக்க போகிறாங்களே, நாளையிலேருந்து காலேஜுக்கு போகணுமேன்ட்டு எல்லா அரேஞ்ச்மெண்ட்டையும் பண்ணிட்டு இப்போ தான் வந்து இங்கே உட்காந்து ஃபோனை எடுத்தேன், உடனே வந்து இப்படி சொல்கிறீங்களே பாட்டி.
ஐயா அவ பொய் சொல்றா, ஐயா அவ பொய் சொல்றா, அவ பேச்ச நம்பாத ஐயா, நம்பாத. நான் வந்து யாராவது ஆகுதா ஐயா? எனக்கு முன்னாடி இருந்தே அவ போனை நோண்டின்னு இருக்கா ஐயா, அவ சொல்றத நம்பாத ஐயா, நம்பாத.
ஏய் கோலி குண்டு கண்ணா, ஒழுங்கா உன் வேலையை மட்டும் பாரு, என் பேச்சு வராது.
மத்தவங்களை சொல்றதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருக்கணும்னு பார்க்கணும். என் கண்ணை பத்தி பேசுறியே, முதல்ல உன் கண்ணை பத்தியா? நல்லா கோழி முட்டை கண்ணு. இந்த கண்ணு கூட பரவாயில்ல, உன் தலை முடிய பாத்தியா நல்லா இந்த பஞ்சு மிட்டாய் இருக்குதே, அது கண்ணு கொஞ்சம் ரோஸ் கலர்ல இருந்ததா பஞ்சு மிட்டாய் நினைச்சு நானே சாப்பிட்டுருப்பேன், தெரிஞ்சுக்கோ.
ஏய் மரியாதையாக போயிடு, என் பேச்சு எதுக்கு வர நீ? முதல்ல நானே இருக்கிற கடுப்பில் இப்போ தான் உட்காந்து மொபைலே எடுத்தேன், வந்துட்டான் என் பேச்சு சும்மா.
என்னடி உனக்கு என்ன கடுப்பு? அவனை எப்போ பார்த்தாலும் இதெல்லாம் சொல்லிட்டு, நீ தானே முதல்ல அவனை கோழி கொடுக்கணான்னு சொன்னேன். அவனை நீ சொல்லணும்னா அவன் உன்னை சொல்லியிருக்க மாட்டாளே. எப்போ பார்த்தாலும் சண்டை போடுறதே வேலையை வச்சுங்கிறீங்க. பாப்பா முதல்ல உங்கள் அப்பாவுக்கு ஃபோனை பண்ணுறேன். ரெண்டு பேரும் எத்தனை என்னால் விட்டுட்டு உங்களை வச்சு இன்னும் முதல்ல கொடுக்க முடியல என்னால். ஒருத்தரை இங்கே வச்சு நான் ஒருத்தரை அங்கே அனுப்பி விட வேண்டியது தான். உங்கள் ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல வச்சுன்னு இன்னும் ஒரு ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ வாய போயிடனா ஆறு மாதத்துல செத்து போயிடுவேன் போய் உங்களாண்ட கத்தி கத்தி.
ஐயா ஏன் இப்படி பேசுற நீ? இப்படி எல்லாம் பேசாத ஐயா, எனக்கு கஷ்டமா இருக்கு ஐயா. ஏய் நீ முதல்ல பேசாத, வாயை மூடு முதல்ல. அவனா பரவாயில்ல, காலேஜ் திறக்கல எப்படியோ ஃபோனை நோண்டி இருக்கிறா. நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தியே, படிச்சியா சொல்ல? புக்கை எடுத்தியா ஸ்கூல்லேருந்து வந்ததுலேருந்து? அப்படி கேளுங்க பாட்டி, வந்ததுலேருந்து எங்கேயோ போயிட்டாரு சார், இப்போ தான் உள்ளேயே வந்தார். வந்தவொடனே மொபைல் தான், புக்கையே எடுக்கல, பேக்கில் இருக்கிற டிஃபன் பாக்ஸை கூட எடுக்கல இத்தனைக்கும்.
ஐயா அவ பொய் சொல்றா, ஐயா அவ பொய் சொல்றா. வந்த உடனே டிஃபன் பாக்ஸ் எடுத்து வெளியே போட்டு தான் ஐயா நான் வெளியே விளையாடவே போனேன். அவ பார்க்காதே பொய் சொல்றா ஐயா, அவ பார்க்காதே பொய் சொல்றா.
முதல்ல ஒழுங்காக பேசுறியா நீ?
அக்கா நான் உன்னை விட நல்லா தான்க்கா பேசுறேன், நல்லா தான் பேசுறேன்.
நல்லா தான் பேசினேன், பேசுனதெல்லாம் போதும், போய் படி. ஃபோனை வச்சுட்டே போய் படிக்கிற வழியை பாரு போ.
நீ சொன்னதால நான் செய்கிறேன் ஐயா, நீ சொன்னதால நான் செய்கிறேன்.
நாளைந்து காலேஜ் போகணுமா நீ? ஆமாம் ஆமாம், காலேஜ் தான் போகணும். எங்கே உங்கள் பொண்ணுக்கிட்ட ட்ரெஸ்ஸை கேட்டால் எடுத்தே கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏன் பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா என்னவா அவங்களுக்கு? ஃபோனை பண்ணி கேட்கட்டுமா நானே? ஆ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அப்புறம் திட்டுவாங்க எதுக்கு பாட்டிக்கிட்ட சொன்னேன்ட்டு. வேணாம் வேணாம், நீங்கள் எதுவும் கேட்காதீங்க. அவங்க இருக்கிற ட்ரெஸ்ஸை போட்டும் போய் எதுக்கு புது ட்ரெஸ்ஸுன்னு கேட்குறாங்க. வேணாம் விடுங்க, நான் இருக்கிற ட்ரெஸ்ஸையே போட்டுன்னு போகிறேன். சரி கவலைப்படாத, பாட்டிக்கு பிஞ்சனு காசு போட்டால் நான் உனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேன்னா. உண்மையாவ சொல்கிறீங்க? ஆனால் அம்மாவுக்கு தெரிஞ்சால் திட்டுவாங்களே, எதுக்கு பாட்டிக்கிட்ட சொன்னேன்ட்டு. வேணாம் விடுங்க.
அவளுக்கு நீ கேட்டேன்னு தெரிஞ்சதானே திட்டுவா, நான் எடுத்துக்கிட்டா ஏன் திட்ட போறா? நான் நீ கேட்டேன்லாம் சொல்ல மாட்டேன். ஆட்டம் காலேஜுக்கு போட்டு மொத்தத்துக்கு புது புது ட்ரெஸ் எல்லாம் வேணாம், நான் எடுத்து தரேன் ஆட்டம்.
பாட்டினா என் செல்ல பாட்டி தான்.
சரி ஐஸ் வச்சதெல்லாம் போதும், சாப்பிட்டீங்களா இல்லையா?
நான் எப்பயோ சாப்பிட்டேன். இவன் தான் இப்போ தான் வந்தான், அவன் தான் சாப்பிட்டானா இல்லையான்னு தெரியலை.
உனக்கு தான் ஒன்றும் இருக்க முடியல, நல்லா சுற்றிட்டு இருக்கான். அங்கே சுற்றுறாங்கன்னு எட்டாந்து இங்கே விட்டா இங்கே எனக்கு தெரியாத ஆளுங்க கூட அவனுக்கு தெரியுது. அந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சுன்னுக்குறான். ஊரை என்ன யாரும் சுற்றின்னு இருந்தா எனக்கு யார் என்னன்னு கூட தெரியல. உங்கள் பேர் என்னம்மா எப்படி மகளான்னு கேட்குறாங்க, அந்த அளவுக்கு பழகி வச்சுக்கிறான்.
அவன் பின்ன அதையே ஃபுல் டைம் ஜாபாக வச்சுன்னு ஸ்கூல்லேருந்து வந்தவொடனே பேக் வச்சுட்டு போனவன் இப்போ தான் வந்தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனலில் டூ டேஸ்க்கு ஒரு வீடியோ டூ ஓ கிளாக்லாம் வந்துடும், மிஸ் பண்ணாத பாருங்கள்.
எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட கண்டினியூ நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.